வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் வன்முறைகள் எதுவும் பதிவாகவில்லை, காவல்துறை. நாடு முழுவதும் நாலு மணி வரை பதிவான வாக்குப்பதிவு நிலவரம். யாழ்ப்பாணத்தில் வாக்குச்சீட்டை சேதப்படுத்திய இளைஞன் கைது. அஞ்சல் மூல வாக்கு எண்ணும் பணிகள் ஆரம்பம். அமெரிக்க அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பில் முன்னிலை பெற்றவர் யார்? இனி விரிவான செய்திகள். இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்றதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாலு மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முதலாவது முடிவை இன்று நள்ளிரவு வெளியிட முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது மாவட்ட ரீதியாக அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவதாட்சி அலுவலர்கள் தெரிவிக்கின்றனர். இதே நேரம் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள தகவலுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதன்படி நுவரெலியா மாவட்டத்தில் எண்பது சதவீதமும், கொழும்பு மாவட்டத்தில் எழுபத்தி ஐந்து சதவீதமும், கம்பகா மாவட்டத்தில் எண்பது சதவீதமும், புத்தளம் மாவட்டத்தில் எழுபத்தி எட்டு சதவீதமும், மொனராகலை மாவட்டத்தில் எழுபத்தி ஏழு சதவீதமும், பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று சதவீதமும் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கண்டி மாவட்டத்தில் எழுபத்தி ஆறு சதவீதமும், வன்னி மாவட்டத்தில் அண்ணளவாக அறுபத்தி ஐந்து சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் ரத்னபுரி மாவட்டத்தில் எழுபத்தி நாலு சதவீதமும், கேகாலை மாவட்டத்தில் எழுபத்தி இரண்டு சதவீதமும், குருநாகல் மாவட்டத்தில் எழுபது சதவீத வாக்குகளும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபத்தி நாலு சதவீதமும், பதுளை மாவட்டத்தில் எழுபத்தி மூன்று சதவீதமும் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் தெரிவதாட்சி அலுவலகர் தெரிவித்துள்ளனர். இன்றைய தேர்தல் வாக்குப்பதிவுகளின் போது தேர்தல் வன்முறைகள் எதுவும் பதிவாகி இருக்கவில்லை என்று காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாலு மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்தது. தற்போது மாவட்ட ரீதியாக அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவதாட்சி அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வாக்குச்சீட்டை சேதப்படுத்திய குற்றச்சாட்டில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் நயன் மார்க்கெட் மகேஸ்வரி வித்தியாலயத்திற்கு வாக்களிக்க சென்ற பத்தொன்பது வயதுடைய இளைஞன் ஒருவர் வாக்குச்சீட்டை சேதப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று இடம்பெற்று வந்த நிலையில் வாக்கெடுப்பு உத்தியோகத்தர்களால் வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டையே குறித்த இளைஞன் இரண்டாக கிழித்து சேதப்படுத்தியுள்ளார். குறித்த நபரிடம் யாழ்ப்பாணம் தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் மற்றும் காவல்துறையினர் விசாரணைகள் முன்னெடுத்த நிலையில் இவ்வாறு குறித்த இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்புரைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த இளைஞன் தேர்தலில் வாக்களிப்பது இதுவே முதல் தடவை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. குறித்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸ், குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு டிரம்ப் போட்டியிடுகின்றனர். கடந்த பத்தாம் தேதி இரண்டு வேட்பாளர்களும் தொலைக்காட்சி நேரடி விவாதத்தில் பங்கேற்றனர். இந்த நிலையில் நேரடி விவாதம் மற்றும் அதற்கு முன்பு நடத்தப்பட்ட பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக நேரடி விவாதத்திற்கு பின்னர் பதினோராம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை ரொய்டர்ஸ் இப்சோஸ் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவாக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் டிரம்ப் பின்னடைவை சந்தித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.